நம்ம திருச்சூர் 8 மணி காரணையில கிட்டத்தட்ட 600 வருட பழமையான ஸ்ரீ விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் மகாக்ஷேத்திரம் இருக்கு. இங்க என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க தலைமுறை தலைமுறையினரா அவங்க குலதெய்வமா அவங்களை ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம சுவாமிய குழந்தையா நினைச்சு பாவிச்சு இங்க அவங்க வழிபடுறாங்க.
இது பரம்பரை கோவில், 600 வருஷமாയിട്ടുള്ള பழக்கமுള്ള கோவில். இங்கே டெய்லி பூஜை இருக்குது. காலையில் 11 மணிக்கு பூஜை, அதுக்கப்புறம் 12:30 மணிக்கு அருள் வாக்கு இருக்குது, டெய்லி இருக்குது. அதுக்கப்புறம் 7 மணிக்கு பூஜை இருக்குது, நைட் 7 மணிக்கு.
கிட்டத்தட்ட 600 வருட பழமையான கஷேத்திரம் தான் ஸ்ரீ விஷ்ணுமாயா கஷேத்திரம். இங்க நீங்க வரீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, தோஷங்கள், இல்ல திருமண தடை, குழந்தை பேரு இல்ல, வியாபாரத்துல நஷ்டமாகுது, எதிரிகளுடைய தொல்லை தாங்க முடியல, எது செஞ்சாலும் அது நடக்கவே மாட்டேங்குது, இப்படி பிரச்சனைங்க இல்லாதவங்க இருக்கவே முடியாதுங்க. ஆனா அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா அதற்கான ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும். அந்த தீர்வு எங்க இருக்குன்னு தேடி போறதுல தப்பே கிடையாது. அதாவது எப்படிப்பட்ட பிரச்சனையே இருந்தாலும் அதற்கான பூஜைகள், அதற்கான வழிமுறைகள் இதெல்லாம் இங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதை முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணி அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டவங்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடமே நல்ல ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடமா இருக்கு. ரொம்பவே ஒரு அமைதியான ஒரு சூழல்லையும் இருக்கு. இந்த குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா அவங்க தலைமுறை தலைமுறையினரா வந்து இங்க பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே செய்யறாங்க. இப்ப உன்னி பத்மநாப சுவாமி அவர்கள் மடாதிபதியா இருந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி எல்லாமே நடக்குதுன்னு சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா இந்த கஷேத்திரத்துக்கு வாங்க.
ஏவல், சேவന, மேரேஜ் ப்ராப்ளம், இந்த குடும்ப ப்ராப்ளம், பிஸ்னஸ் ப்ராப்ளம், பசங்கள் இல்லாத ப்ராப்ளம், எல்லா விஷயத்துக்கும் ப்ராப்ளம் இருக்குது. எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணணும்.
கிட்டத்தட்ட 600 வருட பழமையான ஸ்ரீ விஷ்ணுமாயா Kuttichathan Swamy திருக்கோவில் நம்ம திருச்சூர்ல இருக்கக்கூடிய 8 மணி காரணையில இருக்கு. 8 மணி காரணை எப்படி வருதுன்னு முதல்ல சொல்லிடுறேன். நீங்க கொச்சின் ஏர்போர்ட்ல இருந்து இறங்குனீங்கன்னா 1 மணி நேரம் தூரத்துல, 1 மணி நேரத்துல நீங்க இங்க வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா திருச்சூர்ல நீங்க ட்ரெயின் விட்டு இறங்கி அங்கிருந்து கொடுங்கலூர் போகக்கூடிய பஸ்ல ஏறினீங்கன்னா நீங்க ராஜா டைல்ஸ் கம்பெனி அப்படின்ற ஸ்டாப்ல நீங்க இறங்கிட்டு அங்கிருந்து நீங்க ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல தான் நம்ம திருக்கோவில் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட நீங்க வந்துடலாம்.
இந்த கோயிலில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு வந்தால் எல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு ஜாதி மதம் ஏது பிரச்சனையும் கிடையாது. யாருக்குமே வரலாம். எல்லாருக்கும் இந்த கோயிலை நம்பி வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும்.
நீங்க இங்க வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க அவங்களுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு எப்படி வருதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்களே உங்களை கைட் பண்ணிடுவாங்க. இல்ல ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கேட்கணும் ஆனா நேர்ல வர முடியல அப்படின்னாலும் அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா முடிஞ்சிச்சுன்னா அவங்க ஃபோன்லயே அதற்கான தீர்வு, அதற்கான பூஜைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதற்கான பிரசாதங்களையும் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க.
குட்டிச்சாத்தன் நினச்சா என்ன விஷயமாയാലും முடியும். அது நடக்காത്ത ப்ராப்ளம் எல்லாம் முடியும். அதான குட்டிச்சாத்தான்.